வணக்கம். இன்றைக்கி வந்து பாலக்கீரை பக்கோடா செய்யலாங்க. பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி க கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணி இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடலை மாவு ஒரு நூற்றம்பது கடலை மாவு நூற்றம்பது கிராமு கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் அரிசி மாவு, வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு, ஓமம் ஓமம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துருவோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் சேர்க்குறேன். கீரையை சேர்த்துடலாங்க. தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம். இதில் இருக்கிற தண்ணியை நல்லா கலந்து கொடுப்போங்க. அப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் கீரையில் இருக்கிற தண்ணியை முதல்ல இந்த மாதிரி மொத்தத்தையும் கலந்து விட்டுருவோங்க. இது போல் கலந்துருங்க. கலந்துட்டு தண்ணியை லேசாக தெளிச்சுப்போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து இது பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. நான் கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுருவோம். கேஸ் ஆன் பண்ணிவிடுவோங்க. எண்ணெய் விட்டுருவோம். நல்லா காயட்டும் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. மிதமான சூட்லையே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கீரையை இந்த இதுவை இப்படியே உதிர்த்து விடுங்க. இப்போ நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், லைட்டாக செவந்த பிறகு திருப்பி விட்டுருவோம். இப்போ எடுத்துடலாங்க. நல்லா அருமையான சுவையான பாலக்கீரை பக்கோடா ரெடி.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.